பில்லி கிரஹாம் என்பவர் ஒரு மிகச்சிறந்த மறைபரப்பு பணியாளர். இயேசுவை பற்றி ஆர்வமாக போதிப்பதிலும் அவருடைய அரும்பெரும் செயல்களையெல்லாம் அவருடைய மகத்துவத்தை எல்லாம் மக்கள் மத்தியிலே பரப்புவதிலும் தன்னையே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு மனிதர். ஒரு நாள் அவர் போதனைக்கு சென்றுவிட்டு மக்களுக்கு இயேசுவை பற்றி போதித்துவிட்டு திரும்புகையில் அவர் காலில் ஏதோ இடறுகிறது. அவர் எதையோ மிதித்து விட்டார் என்று சந்தேகப்படுகிறார். என்னவென்று சற்று உற்று நோக்கி கூர்ந்து பார்க்கிற பொழுது அது ஒரு எறும்பு புத்து, மென்மையாக இருந்தது. எனவே அதனை உற்று கவனித்தார். இந்த எறும்பு புத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சில எறும்புகள் வலியாய் துடித்து கொண்டிருந்தன. ஒரு சில இவரது பாதத்தின் அழுத்தத்தால் இறந்து விட்டன. ஒரு சில அடிபட்டாலும் எழுந்து அந்த மண்ணை உதறிட்டு வரிசையாக நடந்து போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த பில்லி கிரஹாமுக்கு ஒரே ஆச்சரியம். ஆஹா, அந்த எறும்புகளுக்கு வலித்திருக்குமே, நான் பாதத்தால் வைத்து அழுத்தி விட்டேனே, அவைகளுக்கு வலித்திருக்குமே என்று சொல்லி அவர்களது அந்த எறும்புகளின் அந்த வலியை அவர் உணர்கிறார். அதை நினைத்து பார்க்கிறார். எப்படி வலிச்சிருக்கும், மனிதர்களைப் போல இவங்களுக்கு வலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆழ்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சிடுறார். ஆனால் கடைசியில் அவர் ஒரு முடிவுக்கு வரார். சரி, நாம் எவ்வளவுதான் இந்த வலியை பற்றி, இவைகளின் வலியை பற்றி சிந்தித்தாலும் நம்மால் அதை ஆராய முடியுமே தவிர அதை அனுபவிக்க முடியாது என்று சொல்லி தெரிந்து கொள்கிறார். அதை நான் அனுபவிக்க வேண்டுமேயானால் நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த எறும்பாக மாறினால்தான் அவற்றின் வலியை என்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லி கிரஹாம் என்றவர் உணர்ந்து கொண்டு அதை பிறருக்கு அறிக்கையிடவும் செய்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த வலிமை மிக்க மனிதர், இந்த எறும்பை விட மனிதன் வலிமை மிக்கவன். அந்த வலிமை மிக்க மனிதன் வலிமை குன்றிய அந்த எறும்பை மிதித்தவுடனே புரிந்து கொள்கிறார், தான் அந்த எறும்பாக மாறினால்தான் அவை உணர்ந்த வலியை என்னால் அனுபவிக்க முடியும். அது வரைக்கும் என்னால் புரிஞ்சிக்க முடியாது, அதை அனுபவிக்க முடியாது, நான் தெரிந்து கொள்ளலாம் என்று அவர் புரிந்து கொண்டார். கடவுளும் அப்படித்தான். தான் மனிதனாக மாறி மனிதன் எந்நிலையில் இருக்கிறானோ அந்த நிலையை உணர்ந்து கொள்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். மனுஷன்தான் தொடக்க நூலில் வாசிக்கிறோம், பாவத்தில் விழுந்தான், கீழ்ப்படியாமையால் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போனான், அவரது வார்த்தையை கேட்கல. அதன் வழியாக என்ன ஆச்சு? பாவம் இந்த உலகிற்குள் நுழைந்தது. இந்த பாவத்தின் விளைவாக என்ன ஆயிற்று? சாவு நுழைந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஆக பாவம் செய்தவன் மனிதன், இந்த மனிதன்தான் அவனுடைய பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மனித இனத்தின் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக கடவுள் என்ன செய்கிறார்? மனிதனாக மாறி மனிதனுக்கு மீட்பை அளிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இங்க கடவுள் வலியவர், அவர் உயர்ந்தவர். ஆனால் அவரினும் வலிமை குன்றிய மனிதனாக அவர் மாறுகிறார். அதிலும் சிறப்பாக ஒரு குழந்தையாக பிறக்கிறார். குழந்தை என்பது வலிமை அற்ற நிலையின் உச்சக்கட்டம். அந்த குழந்தையால் எதுவுமே செஞ்சுக்க முடியுமா? குழந்தை பிறந்த உடனேயே எந்திரிச்சு நடந்துருமா? சந்தேகம். இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதெல்லாம் செஞ்சிட்றாங்க. பிறந்த குழந்தை எந்திரிச்சு ஓடுற மாதிரி வைக்கிறாங்க. என்னடா அது உண்மையா அப்படின்றவருக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. உண்மையா பொய்யா கண்டுபிடிக்க முடியல. ஆனால் முடியாது. அந்த குழந்தை பிறந்த உடனே பேசுமா? பேச முடியாது. தன்னுடைய வேலைகளை எல்லாம் அதுவே செஞ்சுக்குமா? முடியாது. அதுக்கு இன்னொருத்தவங்களுடைய உதவி தேவை. அப்படிப்பட்ட ஒரு வலிமையற்ற நிலையில் அந்த குழந்தை இருக்கும். அதுவாக கடவுள் பிறந்து வலிமையற்ற நிலையை தான் அடைந்து இந்த மனிதர்களுக்காக அவர்களுடைய பாவங்களை ஏற்று மீட்பளிக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த வலிமை இருக்கிற நிலையிலிருந்து வலிமை அற்ற நிலைக்கு இறைவன் இறங்கி வருகிறார். இன்றைக்கு கிறிஸ்து அரசர் பெருவிழாவினை கொண்டாடுகிறோம். கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்குமே அரசர். இந்த உலகத்தில் பல அரசர்களை நாம் பார்த்திருக்கலாம். சேரமான், கரிகாலன், பெருவளத்தான், இன்னும் பல பல அரசர்கள் என்ன செய்தார்கள்? மக்களின் தேவைகளை அறிந்து அவர்கள் அவர்களை வழிநடத்தினார்கள். அந்த தேவைகளை நிறைவு செய்தார்கள். இந்த தமிழ் இலக்கியத்திலையும் நம்முடைய தமிழ் வரலாறுகளையும் எத்தனையோ அரசர்கள் அப்படித்தான். கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஏன்? அது மக்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இன்றளவும் நின்று அது அவனுடைய பெருமையை பேசுகிறது. பெருவளத்தான் பரிபாடல்ல தமிழ் இலக்கியங்களில் பார்க்குறோம். அவன் வீடு வீடாய் சென்று மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதனை கேட்டு அறிந்து அவற்றை நிறைவு செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்படி இந்த அரசர்கள் என்ன செய்தார்கள்? மக்களின் தேவைகளை அறிந்து கொண்டார்கள், அவற்றை நிறைவு செய்தார்கள். அவர்களால் அறிந்து கொள்ள மட்டும்தான் முடிந்தது, உணர்ந்து கொள்ள மட்டும்தான் முடிந்தது. அவர்களால் அதை அனுபவிக்க முடிந்ததா அப்படின்னா அது கேள்விக்குறி. நாங்கள் இறையியல் படிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு எல்லா தியாலஜிக்கல் கேம்புன்னு சொல்லிட்டு போவோம். கிறிஸ்மஸ் லீவ் முடிஞ்சு ஒரு 10 நாள் first year, second year, third இயர்லாம் போவோம். நாங்கள் போனது தாளவாடி. முதல் வருஷ பசங்கள்லாம் இன்னும் வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு மறை மாவட்டங்களுக்கு போவாங்க. ஒரு சில நேரத்தில் என்ன செய்வாங்க, அவங்க ஒரு டீ கடையில் யார் பிரதர்ஸ்ன்னு சொல்லாமல் அந்த 10 நாள் அவங்க என்ன செய்யணும், வேலை செய்யணும். மக்கள் படுற கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கணும். ஒரு சில சித்தாள் வேலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. டீ கடையிலலாம் சரியாக சாப்பாடு கிடைக்காது. அந்த 10 நாளும் படாத பாடுபடணும். அந்த 10 நாள் முடிஞ்சு அது ஒரு யுகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. தேர்ட் இயர் போயிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வீடு சந்திக்கிறது, ஜெபம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அந்த முடிஞ்சவங்க வந்து அந்த அனுபவ பகிர்வுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்தில் பிரதர்ஸை அழுவாத குறையா, நான் 10 நாளும் படாத பாடுபட்டேன், அங்கே வந்து கொய்யாப்பழம் அறுவடை தான் நடக்கும், கொய்யாப்பழத்தை எல்லாம் விற்றாதான் அன்னைக்கு மதிய சாப்பாடு, பல சமயத்தில் எனக்கு சரியான நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, நைட்டு சாப்பாடு தான் அப்படின்னா இப்படி தான் அந்த மக்கள் வாழுறாங்க. ஒரு சில நேரத்தில் டீ கடையில் வேலை செய்கிறவங்க வெறும் டீ தான், பல நேரத்தில் ஓடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கடைக்காரர் திட்டுவார், உரிமையாளர் வந்து திட்டுவான், டீ நல்லா இல்லைன்னா திட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இது எனக்கு பெரிய அனுபவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பகிர்ந்து கொள்வாங்க. அப்போது எங்களுடைய ப்ரொஃபஸர் ஒருத்தர் சொல்லுவார், நான் போய் சொன்னேன் இந்த மாதிரி தனியாக பார்த்து பயங்கரமான அனுபவம் ஃபாதர், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், இதை எப்படி நீ அனுபவம் என்று சொல்கிற? நீ 10 நாள் தான் அவங்களோட இருக்கிற, நீ 10 நாள் தான் அந்த பசியில் பங்கெடுத்துக்கிற, நீ 10 நாள் தான் அவங்களோட படாத பாடுபட்டேன்னு சொல்கிற இல்லையா? ஆனால் அந்த மக்களுக்கு அதுதான் வாழ்க்கை முறை. அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த துன்பத்தை தான் அனுபவிக்கிறாங்க, இந்த துயர்களுக்கு இடர்களுக்கு மத்தியில் தான் அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறாங்க. நீ 10 நாள் இருந்துட்டு வந்துட்டு இது அனுபவம்னு சொல்றிய, இது அனுபவம் கிடையாது, இது ஒரு படிப்பினை, அவ்வளவுதான். அவர்களுக்குத்தான் அது அனுபவம் அப்படின்னு சொன்னார். அப்படி பார்த்தோமே ஆனால் இந்த உலகத்து அரசர்கள் என்ன செய்ய முடியும்? மக்களுடைய தேவைகளை அவர்கள் அறிந்து செயல்பட்டார்கள், உணர்ந்து செயல்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அதை அனுபவித்தார்களா அப்படின்னாக்கா அது கேள்விக்குறி. ஆனால் இயேசு கிறிஸ்துட்ட, நம் இதய அரசர்கிட்ட இப்படி சொல்ல முடியுமா? அவர் வெறுமனே உணர்ந்துகிட்டாரு, வெறுமனே அறிந்து கொண்டார் அப்படின்னு சொல்ல முடியுமானா முடியாது. அவர் அனுபவித்தார். கடவுள் மனிதனானார், வார்த்தை மனுவுருவானார். வார்த்தை கடவுளோடு இருந்தது, தொடக்கத்தில் வார்த்தை இருந்தது, அது கடவுளோடு இருந்தது, அது கடவுளாயும் இருந்தது. அந்த வார்த்தையால் தான் யாவுமே படைக்கப்பட்டன. தொடக்க நூலில் வாசிக்கிறோம், ஒளி தோன்றுக என்று தன் வார்த்தையால் இறைவன் ஒளியை படைத்தார். வான் கோள்கள் தோன்றுக, நிலவுலன்களில் இயற்கை எழில்கள் தோன்றுக என்று சொல்லி தன்னுடைய வார்த்தையால் இந்த உலகத்தை படைத்தார். அப்படிப்பட்ட வார்த்தை மனு உருவானார். எப்படி? மனிதனாக பிறந்தார். மனிதர்கள் எவற்றையெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அவற்றையெல்லாம், பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் நம்மை போல இருந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ மற்ற அரசர்களை விட, இந்த உலகத்து அரசர்களை விட இந்த கிறிஸ்து அரசர் சற்றே மாறுபட்டவராக இருக்கிறார். இவர் அறிந்து கொள்வராக மட்டும் அல்லாமல் அதை அனுபவிப்பவராக, இந்த மனிதனுடைய தேவைகள், மனிதனுடைய இன்னல்கள், இடுக்கண்கள், துயரங்கள் யாவற்றையும் அறிந்த அனுபவித்த ஒரு அரசராக இருக்கிறார். இந்த உலகத்து அரசர்கள் என்ன செய்கிறாங்க? ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு உயர்கிறார்கள். ஆனால் நம் கிறிஸ்து அரசர் தான் உயர்ந்த நிலையை விடுத்து இறங்கி வருகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த உலகத்து அரசர்கள் என்ன செய்கிறாங்க? ஒரு நிலையிலிருந்து பட்டம் பதவிக்கு ஆசை கொள்கிறார்கள், பணத்திற்கு ஆசை கொள்கிறார்கள், பொன் பொருளுக்கு ஆசை கொள்கிறார்கள், செல்லுகின்ற நாடுகளிலெல்லாம் படையெடுக்கிறார்கள், மனிதனை கொள்கிறார்கள், பொருள்களை சூறையாடுகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த கிறிஸ்து அரசர் அன்பினால் மட்டுமே இந்த உலகத்தை ஆட்சி செய்தார். ஏழை எளியவர்களை புரிந்து கொண்டார். ஏன் புரிஞ்சுக்கிட்டாரு? அவரே ஒரு ஏழையாகத்தான் பிறந்தார். அதனால அவர்களை பற்றிய அனுபவம், அவர்கள் படும் நிலை அவருக்கு புரிந்தது, அதை அனுபவித்தார். எனவே இவரது ஆட்சி அன்பினால் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு நாம் பார்க்கிறோம். ஆக இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு உணர்த்தும் பாடம், நாம் இயேசுவை நம் இதய அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நற்கருணையின் வழியாக நம்மை ஒவ்வொரு நாளும் ஆளுகின்ற இந்த அரசர் நம்முடைய இதயத்திலும் இருந்து நம்மை ஆள வேண்டும். பல சமயத்தில் இந்த உலகத்து அரசர்களுக்கு இருக்கிற மாண்பு மரியாதையும் நம்முடைய கிறிஸ்து அரசருக்கு இந்த ஆலயத்திற்கு வருகிற பொழுது அந்த அச்சம் நமக்கு இல்லாமல் போய்விடுகிறது. ஆயோ, ஆண்டவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறாரே, ஆண்டவர் எனக்காக பேச விழைந்து கொண்டிருக்கிறாரே, ஆண்டவர் என்னுடன் உரையாட வந்திருக்கிறாரே என்ற ஒரு அச்சம் இல்லாமலும் என்ற ஒரு பயபக்தி இல்லாமலும் நாம் நடந்து கொள்கிற சூழல்கள் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்ட நிலைகளை தவிர்த்து நாம் கிறிஸ்து அரசரை நம்முடைய இதய அன்பராக ஏற்றுக்கொள்வோம், இதய அரசராக ஏற்றுக்கொள்வோம். இவரை அரசராக ஏற்றுக்கொள்கிற பொழுது எந்த ஒரு நாடுகளுக்கிடையும் போர்கள் நடக்க வாய்ப்பில்லை, எந்த ஒரு மனிதர்களுக்கிடையும் இடர்பாடுகள் இருக்க வாய்ப்பில்லை, எந்த ஒரு மனிதனுக்கிடையேயும் ஏற்றத்தாழ்வு இருக்க வாய்ப்பில்லை, எந்த ஒரு மனிதரிடத்திலும் சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் நம் அரசர் நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார், அனுபவித்திருக்கிறார், அவற்றை நிறைவு பெறும் செய்வார். அதனால தான் நம்ம விவிலியத்தில் வாசிக்கிறோம், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுள் வடிவில் விளங்கியதை தனக்கு வேண்டியதொன்றாக வலிந்து பற்றி கொண்டிருக்கவில்லை, மாறாக அவர் மனிதனாக பிறந்தார். பிறந்து சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு தன்னையே கீழ்ப்படுத்தினார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த உலகத்து அரசர்கள் என்ன செஞ்சாங்க? மேன்மையை விரும்பினார்கள். ஆனால் கிறிஸ்து அரசர் தாழ்மையை விரும்பினார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ நாம் அவரை அரசராக கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் அவரால் ஆளப்படுகிறோம் என்றால், நாம் அவரின் ஆட்சிக்குரிய மக்கள் என்றால், நாமும் அன்போடும் சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் கீழ்ப்படிதலோடும் கிறிஸ்துவை பிறருக்கு பிரதிபலிக்கும் மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட மக்களாக வாழ்வதற்கும் அந்த கிறிஸ்துவே நம்மை எந்நாளும் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கும் வேண்டிய அருளை அவரிடத்தில் வேண்டி ஜெபிப்போம். கிறிஸ்து அரசர் நம் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்யட்டும்.